Welcome to Mayura Creations. Friends, இன்னைக்கு உங்கள் வீட்டில் இருக்க வேண்டிய ரொம்ப அவசியமான ஒரு காய்ச்செடி பற்றி பார்க்கலாம். இந்த காய்ச்செடி நிறைய இடங்கள்ல எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ரொம்ப ஈஸியாக வளரக்கூடியது. நீங்கள் பெருசாக கேர் எடுத்துக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஒரு சின்ன பக்கெட்டில் இந்த காய்ச்செடியை வச்சிங்கன்னா கூடிய ரொம்ப ரொம்ப அருமையாக வரக்கூடியது, நிறைய காய்கள் வைக்கக்கூடியது. ஆனால் இதனுடைய மருத்துவ குணங்கள், இதனுடைய பயன்கள் பற்றி தெரியாமல் நிறைய பேர் அந்த காயை நம்ம யூஸ் பண்ணுறதே இல்லைங்க. அது என்ன காயின்னு பார்க்கலாம் வாங்க. கொத்து கொத்தா காய் தரக்கூடிய சுண்டக்காய் செடி தான் அந்த அருமையான காய் செடி. இந்த காய் செடிக்கு பெருசாக எந்த பராமரிப்புமே தேவையில்லைங்க. இது பாருங்க எவ்வளோ பெரிய காய்ச்செடியாக வந்திருக்குதுன்னு. இந்த சுண்டை பால் சுண்டைன்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய சுண்டை. இதில் ரொம்ப அதிகமான கசப்பு இருக்காது. இதில் ரெண்டு வகை இருக்குது, மலஞ்சுண்டை, நாட்டு சுண்டைன்னு. மலஞ்சுண்டை பார்த்திங்கன்னா ரொம்ப கசப்பாக இருக்கும். அது அங்கங்கே மலைப்பகுதிகளில் வளரக்கூடியது. அதுவும் நம்மக்கிட்ட இருக்குது. அது சின்ன செடியாக வந்துட்டுருக்கு. இப்போ இந்த சுண்டை அது வந்து சீசனுக்கு தான் காய் வைக்கும். ரொம்ப வெயில் காலங்களில் அதில் காய் பறிக்க முடியாது. ஆனால் சின்ன செடியாக வரும். இந்த சுண்டை பார்த்திங்கன்னா வருஷம் முழுக்கவே காய் வைக்கக்கூடியது. ஒரு செடி இருந்ததுன்னா போதுங்க, நல்லா பெருசாக படர்ந்து வளரக்கூடியது இந்த சுண்டை. இதில் எவ்வளோ காய்கள் வந்திருக்கு பாருங்க. இதில் பூச்சி தாக்குதலே கிடையாதுங்க. இந்த காய்களை வாரம் ரெண்டு தடவை உங்கள் குழந்தைங்களுக்கு சமையலில் சேர்த்து கொடுத்தீங்க அப்படின்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அவங்களுக்கு எதுவுமே வராது. அதோட பார்த்தீங்கன்னா கல்லீரல் மண்ணீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே வராது. இது கசப்பு லேசாக தான் இருக்கும். அதனால நீங்கள் புளிக்குழம்பு, வத்தக்குழம்பு அந்த மாதிரி வச்சு கொடுக்கலாம். பச்சையாக சுண்டை கிடைக்கிறவங்களுக்கு இது தாராளமாக கொடுக்கலாம். பச்சையாக கிடைக்காதவங்க வத்தல் வாங்கிட்டு வந்து அதை நல்லா வறுத்து, அதுவும் நல்லெண்ணெயில் வறுத்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு சரி, பெரியவங்களுக்கும் சரி, இந்த கபம், சளி, காசநோய் இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே சரி பண்ணும். இதே குழந்தைங்களுக்கும் வயிற்றுல இருக்க பூச்சிகளை சரி பண்ணக்கூடிய தன்மை இந்த சுண்டைக்கு உண்டு. முடிஞ்ச வரைக்கும் பச்சையாகவே சாப்பிட்றதுக்கு பாருங்க. அப்படி கிடைக்காத பட்சத்தில் நல்லா காய காய வச்ச அந்த சுண்டையும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதோட நெய்யில் வறுத்தும் குழந்தைகளுக்கு பொடி பண்ணி கொடுக்கலாம். சுண்டைக்காயை சாப்பிட மாட்டேன்னு அடம்பிடிக்கிற குழந்தைங்களுக்கு நீங்கள் நல்லா நெய்யில் வறுத்து பொடி பண்ணி அதையே நீங்கள் சாம்பார்லேயோ ரசத்துலேயோ எதுலையாவது ஒன்று கொஞ்சம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் வராதிங்க. அதுவும் தோல் வியாதியை முழுக்க நீக்கக்கூடிய தன்மை இந்த சுண்டைக்காயினுடைய கசப்பு தன்மைக்கு உண்டு. வயிற்றுல இருக்க பூச்சிகளையும் சரி பண்ணக்கூடியது அப்படிங்கிறது முதல்ல எல்லாருக்குமே தெரியும். இந்த சுண்டையோட இலையிலிருந்து வேர் வரைக்கும் எல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்தது. இதுவும் பாருங்க, இப்ப நல்ல வெயில்ல இருக்கு. ஆஹ் வெயில்ல வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சுண்டையை தாராளமா வைக்கலாம். இதுவும் மாடி தோட்டத்துலையும் வைக்கலாம். ரொம்ப அருமையா வரக்கூடியது. ஒரு சின்ன பேக்ல வச்சிங்கன்னா கூட போதுங்க, நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நான் மாடியில ஆல்ரெடி பேக்ல வச்சிருந்தேன் சுண்டைக்காய். ஆனால் கீழே வந்து ரொம்ப பெரிய செடியாக வந்ததுனால அதை நான் எடுத்துட்டு வேற செடி வச்சுட்டேன்.
இந்த மாதிரி கீழே தரையில் இடம் இருக்கவங்க, கொஞ்சம் இடம் இருக்கவங்க, என்ன மாதிரியான மண்ணாக இருந்தாலும் சரி, வளமே இல்லாத மண்ணாக இருந்தாலும் சரி, அதில் இந்த சுண்டக்காய் நாற்று ஒன்று கொண்டு போய் வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய தன்மை இந்த சுண்டக்காவுக்கு உண்டு. நீங்கள் கட்டாயமாக இந்த சுண்டக்காவை வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஒவ்வொரு வீட்லேயும் அவசியமாக இருக்க வேண்டிய ஒரு காய் செடி அப்படின்னா இந்த சுண்டக்காய் செடி. அதிக பராமரிப்பு இல்லாமல் நிறைய நல்ல உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய செடினும் இந்த சுண்டக்காவை சொல்லலாம். இதை நீங்கள் கட்டாயமாக உங்கள் வீட்டில் முயற்சி பண்ணுங்கள். தெரிஞ்சவங்க வீடுகளில் யார் வீட்டில் சுண்டக்காய் கிடைச்சதுனாலும் சரி, நீங்கள் வாங்கிட்டு வந்து கட்டாயமாக உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுங்க. அதோட உடம்புல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த சுண்டைக்காய்க்கு உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நச்சுத்தன்மைங்கிறது நமக்கு ஃபாஸ்ட் ஃபுட்டு நிறைய சாப்பிட்றோம், அதோட காற்றுலேருந்து தண்ணியிலேருந்து எல்லாமே பொல்யூஷனாக இருக்கிறதுனால அந்த நச்சுத்தன்மை நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கல்லீரலில் சேர்ந்துட்டே வருது. அது ஒரு நாள் பெரிய பிரச்சனையாயிருது. அந்த நச்சுத்தன்மையை நம்ம வாரம் ரெண்டு தரம் அல்லது மாதம் ரெண்டு தரம் சேர்த்துட்டோம்னா கூட போதும், இந்த சுண்டை வந்து நமக்கு வெளியேற்றிடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவ்வளோ நிறைய பயன் கொடுக்கக்கூடிய இந்த சுண்டைக்காவை கட்டாயமாக உங்கள் வீட்டில் வளர்த்துங்க. உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.